இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இது வந்து ஜங்ஷன் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஒயரிங்கில். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஜங்ஷன் பாக்ஸ், இன்னொன்று பார்த்திங்கன்னா கன்சல்ட் டைப்புன்னு இருக்குது. கன்சல்ட் டைப்பு பார்த்திங்கன்னா அந்த மொத்தம் திக்னஸ் வந்து அதிகமாக இருக்கும், இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஜங்ஷன் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, ரெண்டு மூணு இடத்துல இருந்து வெவ்வேறு விதமான இடத்துல இருந்து ஒயர் வந்து பிரியும் போது பெண்டு அந்த மாதிரி எதுவும் அதிகம் போட முடியாது. அது மாதிரி இடத்துக்குலாம் வந்து இந்த மாதிரி ஜங்ஷன் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஜங்ஷன் அப்படின்னா தமிழில் என்னென்னா ஒரு சந்திப்புன்னு அர்த்தம். அதனால் என்னென்னா ரெண்டு மூணு திசையிலேருந்து வரக்கூடிய பைப் லைனில் இருக்கக்கூடிய இதெல்லாம் இந்த ஜங்ஷனில் கனெக்ட் பண்ணி நம்மளுக்கு தேவையான சைட்லேருந்து ஒயர் இழுத்து தேவையான சைடுக்கு வந்து நம்ம மாற்றி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த சுவிட்ச் போர்டிலேருந்து ஒரு பைப் ஒன்று போகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மெயின் ஒன்று இந்த இதுக்கு வரும். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரு ஜங்ஷனில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பைப் பார்த்திங்கன்னா மூணாவதாக ஒரு பைப் போட்டு அது வழியாகவும் நம்ம வேறு ஒரு சுவிட்ச் போர்டுக்கு லைன் எடுத்துருக்கோம். இது எது மாதிரி நம்மளுக்கு கிடைக்குதுன்னா three way junction, one way junction, two way junction, four way. அதேமாதிரி சைஸ் பார்த்திங்கன்னா முக்கால், ஒரு இன்ச்சுன்ற ரெண்டு சைஸ்லேயும் கிடைக்கிது. இது அதிகமாக பார்த்திங்கன்னா ஓப்பன் ஒயரிங்கில் தான் அதிகம் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா கடையில் இந்த யூஸ் பண்ண லைட்டு போடுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க.